கண்ணமாவா சின்னமாவா?
என்னமாவு
நான் இருக்கிற பர்சனாலிட்டிக்கு அண்ணமாண்டியா பேர் வச்சிருப்பாங்க.
இந்தா கொண்டு போய் போட்டு ஆட்டியான்னு சொல்லிவிட்டு
மினி பேசுன்னு பேர் வச்சுவான். மினி பேசுன்னு.
தீத்திக்கா
ஐயோ மினி பஸ்,
ஆ
தீத்திக்கா
முனி பஸ் முனியம்மா என் பேர். மினி பஸ் முனியம்மா என் பேர்.
நல்ல பேர் வச்சுக்கிறேன்.
மினி பஸ் எந்தெந்த ரூட்ல ஓடுது தெரியுமா?
அது எல்லா இடமும் ஓடும்.
ஹலோ
சொல்லு மாமா.
ஹலோ, யாருங்க? ஆமாங்க, நான் தாங்க பேசுறேன்.
ஆமாங்க.
ஆ ஆமாங்க, நல்லா இருக்கிறேன்.
கொர்
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அறா ஜிலேபி எடுத்துட்டான்டா.
ஆமாங்க. யாருங்க இந்த ஊர்ல கோயில் பூசாரிங்களா?
போச்சுடா தரும்பு
ஆமாங்க, ஆமாங்க, உங்களுக்கு தெரியாத இருக்குமா? உங்களை எனக்கு நல்லா தெரியுங்க. சரி சரி வைங்க. இன்னைக்கெல்லாம் எங்கள் ஊரில் கூத்து விட்டுருக்குறாங்க, நிறையா கூட்டம். யாருக்காவது தெரிஞ்சுட்டா வம்பா போயிட்டு வைங்க.
ஏய்
நான் காலையில் மிஸ் கால் கொடுக்குறேன், காலையில் பேசிக்கலாம் வைங்க. காலையில் கூப்பிட்றேங்க வைங்க. நீங்கள் சி காலையில் கூப்பிட்ற வைங்க. ஆ அடே அப்பா, போனு தொல்லை தாங்க முடியல.
எட்டு மணி பேசுக்கு வந்துரு.
ஆ சரி.
ராஜா விளம்பரம் பண்றாரு.
ம்
அடியோ கண்ணம்மா,
ஏம்மா?
அம்மம்மா,
ஆ
என்ன வீடியோ எடுக்கல?
ஏன் டவுனப்பா கம்முனி.
அறா கொரட்டை அடிக்கிறதப்பா. மூணே
வருமா போகுது பஸ்ஸு. உர் ஆறு அடிக்குது உர்ன்னு டவுன் பஸ்ஸு.
இல்லை போ போர் போடுறாரு.
ஏம்மா இவ்வளோ அழகா இருக்கிறிய, ஏடி தேவடி விட்டு நான் தேடி பார்த்தத இல்லை ஒரு செல்லுக்குள்ள வச்சிருக்கிறியா?
அம்மம்மா, ஆ ஆ,
எனக்கெல்லாம் என்ன நேரத்துல எப்படி போன் வருது பத்தியா?
இல்லை எனக்கு எதுக்கு செல்லு? ஆ ஆ,
ஆத்தாத்தான் இவெல்லாம் ஒன்றும் தெரியாத பாப்பா. ஒரு மணிக்கு போட்டாளா தாப்பா, அந்தானே இந்தானே ஆப்பாளா தாப்பா போட்டு வா பாப்பா
ஏய்,
அதெல்லாம் பேசுறாளா பேசி
ஆ, உனக்கு எதுக்கு பிள்ளை செல்லு?
எடுக்கா.
ஆ
இப்போ பார்த்தல எத்தனை பேர் போன் பண்றாங்க.
ஆமா, ஆ
எனக்கு பாரு, நல்லா கேட்டுக்க பாப்பா.
ஏ அதெல்லாம் பொத்தாஞ்சலுதான் அங்க அடங்கும்.
இல்ல நல்லா கேட்டுக்க.
ஆ ஆமா,
சாயங்காலம் ஆறு மணி ஆயிட்டா என் செல்லு ஆணில் இருக்கும்.
ஆ அப்படியா?
விடிகாலம் ஆறு மணி ஆயிட்டா என் செல்லு சுவிட்ச் ஆஃப்.
ஆ, ஏன் அப்படி?
ஏன் செல்லு நைட்ல தாமா நம்மளுது.
ஆ
எல்லாருமே நைட்ல தான் பேசுவாங்க. ஏம்மா உன்கிட்ட போ போன் இல்ல?
அப்படியா? போன் இல்லம்மா.
இவெல்லாம் ஒரு பொம்பளைன்னு வீணா வந்து பேசிட்டு இருக்கிறா பாரு.
ஆ
நல்லா கேட்டுக்குமா, ஒரு பொம்பளை தலையில கூட பேன் இல்லாம இருக்கலாம்.
அம்மா, ஆ
நிஜமாலமா ஒரு பொம்பளை தலையில கூட பேன் இல்லாம இருக்கலாம்.
ஆ,
ஒரு பொம்பளை முளையில போன் இல்லாத இருக்கவே கூடாது.
ஏய், ஏன்டி நீ ஏன் பொம்பளையா?
இல்ல நான் வைக்கிறதா சொல்றேன், வேறையா சொல்றேன்.
ஆ ஆ
நல்லா கேட்டுக்கம்மா. எல்லாரும் அங்கத்தான் வைக்கிறாங்க, பணம் அங்கத்தான், தேங்க மாதிரி அது.
ஆ நீ ஆட்டாத்தான் பேச.
ஆட்டுவும் நாலு பேத்துக்கிட்டு காட்டுவோம், அது ஏன் இஷ்டம், அது நீ ஏன்டி சொல்ற?
ஆ அது மானங்கட்ட சக்காச்சி முண்டிய.
யாரையும் பார்த்து மானக்கட்ட சக்காச்சுங்கிற?
அப்படி யோசிச்சு யோசிச்சு தெரிஞ்சுக்க.
எங்க பாரு, ஏத்தி விட்டு கீத்தி விட்டுனா பாரு, அவரு விட்டுருவோம் வாடகைக்கு, தெரிஞ்சுக்க. யாருக்கிட்ட?
அம்மம்மா அது போனால் போகட்டும்.
ஏன் சரி அப்படி ஏன் வலிக்கு வா.
ஆ அப்படியா அம்மம்மா?
ஆமா
பேசி கொண்டே வந்த நேரங்கள் தாமதம்.
ஆமா.
இந்த பராச பின்னாடி வந்த அல்லவா?
வருபாதி யாரு, பேர் என்ன?
நான் யார்? என்னுடைய பேர் என்ன தெரியுமாடி?
நீ சொன்னா தெரியுமா?
அப்படியா?
நீ சொல்லு.
ஆ
எங்க வீட்டுக்காரன் உள்ளாரத்தான் இருக்கிறான், தூங்கிட்டு இருக்கிறான், சேர்த்து எழுப்பி விட்டு அனுப்புறேன்.
அப்படியா?
ம்.
நல்லா தண்ணி போட்டு அள்ளிப்போடு.
ஐயோ அவன் எழாத இருந்தாலும் சரி, நல்லா தள்ளி போட்டு எழுப்பி விடுறான் பாரு, வந்துருவான்.
ஆ ஆ அப்படியா? மச்சகில இயலாகி மிச்சம் இல்லாத ரூபி
எப்படி அம்மா எப்படி டான்ஸு?
மச்சகில இயலாகி மிச்சம் இல்லாத ரூபி
நாங்கெல்லாம் ஃப்ரீலாம் ஆட மாட்டோம். என்னோட ஃப்ரெண்டு
எடுத்தா பாரு, செல்ஃபி எடுக்காம விட மாட்டேன்.
செல்ஃபி எடுத்து வண்டக்காட்டு குரூப் இதில் போட்டு விட்றேன் பாக்குறேன்.
உண்மையாக ரெண்டு பேரும் போய் எடுத்துக்கிட்டு வந்துடுறோம்.
ஐயத மின்னலில ஜோதி மின்னல போல
ஏன்னா எங்கள் அம்மா நம்பர் சொல்கிறாங்க, எல்லா குரூப் பார்க்குறேன்.
உங்கள் அம்மா நம்பரை என்கிட்டயே இருக்குது.
அப்படின்னா என் வாட்ஸ்அப்பில் இல்லை.
அது சும்மாவா இருப்பீங்க?
ஆ அனுப்பிவிட்றோம். வாட்ஸ்அப் ஹாய் மெசேஜ் அனுப்பிவிட்றேன்.
அண்ணன் இயலாகி சந்தன குலங்கம்
நான் போய் சபரி ப்ரோன்னு இது பண்ணிக்கிறேன். நம்பர் சொல்லட்டுமா?
ஐயத மின்னலில ஜோதி மின்னல போல
ஏமாத்தி
அம்மா ஐயத மின்னலில அம்மா ஜோதி மின்னல போல
ஆர்வத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, பார்க்க மாட்டேங்குது.
அம்மா அதிரூபவதி
நம்பருக்கு தான் இல்லையாண்ணா? அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது.
அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது ஜீரோ ஏழு
அம்மம்மா
நைன் மெசேஜ் அனுப்பி
வாய் அப்படி போகுது?
என் வாய் எப்படி தான் போகும்?
ஆ எப்படி?
ஆம்பளையில பார்த்தா அப்படியே கை எப்படி போகும், வாய் எப்படி போகும், பொம்பளையில பார்த்தா அடக்கொடக்கமா இருக்கும்.
ஆ ஆ
ம்
அப்படியா?
ம் சரி.
அம்மம்மா எல்லாம் மின்னலிலே
ஏம்மா?
ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விட்னா
ஆமா போல பேராகிய.
ஜோதி மின்னலை போல என்னுடைய பேராகப்பட்டது.
இது
ம்
அதே ரூபாவதி நடந்தாயா?
ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
ஓ, அது ரூபாவதி
நல்லா இருந்தா.
அம்மாடி அம்மா.
இல்லைம்மா, உன் பேர் அதான் இருந்துட்டாலும் அதை சேர்த்த மூடு.
ஆ ஆ
ம் கேட்டை திறந்து விட்டே வந்திருக்கிறான். கேட்டை திறந்து விட்டா நாய் போகாது உள்ள.
ம்
கேட்டு சத்து சாத்து சாமி.
ஆ
தாத்தா பேர் அந்த தாத்தா அதுலேயே தான் இருக்கிறாரு.
எதுல?
அந்த கேட்டு மேலேயே தான் கண்ணு.
ம்
நானும் டோர் நல்லா கிளீனாக முடியும்.
அப்படியா?
ம் ஏம்மா இருந்துட்டாலும் தெரியவில்லை.
அம்மம்மா அப்படி இருந்துட்டாலும் ஏதோ காரணமோ ஒன்றும் தெரியவில்லை. என்னுடைய அண்ணா அழைத்தல் அல்லவா, போய் பார்க்கணும்.
உங்க அண்ணங்கிட்ட நீ போகணும்.
அப்புறம் யாருக்கிட்ட போவாங்க?
மாமா மச்சான் கடையில போனா ஆவாதா?
ஆ
அண்ணங்கிட்ட போவாளா இவன்?
ஆ என்ன அண்ணன்கிட்ட போனா என்ன தப்பா?
இங்க பாரு, மாமா மச்சானை கண்டா மக்கியா நாள் அடக்க உடக்கமா இருக்கணும்.
ஆ ஆ
அண்ணன் தம்பி கண்டா அன்னைக்கே அவுத்து போட்டு காட்டணும் தெரியுமா?
நீ என்னப்பா பேச்சு பேசுற?
நாம அப்படித்தான்.
ஆ மூஞ்சி பாரு அப்படி ஓக்கண்டி.
இந்த பிள்ளை இப்படி.
கள்ள பார்த்துட்டு மூஞ்சி பாருங்க. ஆ?
நிறைய கோபாலே எந்திரிச்சிட்டா ரெடி ஆயிடும்.
சரி, நான் ரெடி.
அம்மம்மா என் தங்கச்சி ஆனந்தவல்லி இருக்க.
ஓ, ஆனந்தவல்லி.
ஆமாடி அம்மா.
உன் பேரு?
அதே தான்.
ஆ சரிம்மா. உங்க தங்கச்சி பேரு முத்துருவள்ளி.
ஏ என்னடா என்னடி?
பாவா. நம்ம நம்ம எப்படி இப்போ இந்த நாகரிகமான காலத்துல சூத்தாறு போட்டிருக்கிறோம், சுடிதாரு.
ஏ ஒழுங்கா பேசிக்க.
இவ எப்படி அந்த காலத்து ஆயா மாரி சோழியை கட்டிட்டு வந்துக்கிறான் சீலை.
ஏ சீல. அம்மம்மா.
உடனே போய் கூட்டு வரமா? இப்படியாகிய
வேலை.
இப்படியாகிய தங்கச்சிய வழியழைக்க.